தாம்பரத்தில் ஒரு வீடோ ஒரு பிளாட்டோ வாங்கணும்னு நினச்சி வாங்க முடியாமல் போனவங்களுக்கு ஒரு ஜாக்பாட் அடித்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு ப்ராஜெக்ட் தான் இப்போ நாம ரிவ்யூ பண்ண கொண்டாந்துருக்கோம். ஆக்சுவலி தாம்பரத்தை கம்பேர் பண்ணும்போது ஹாஃப் the ப்ரைஸில் இந்த ப்ராஜெக்டில் செல் பண்ணுறாங்க. இந்த ப்ராஜெக்டில் நீங்கள் க்ரோத்துக்கு கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஒரே ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். இதே கம்பெனி ஒரு 500 மீட்டர் 600 மீட்டர் பக்கத்தில் ஒரு சைட் வந்து ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி லான்ச் பண்ணியிருந்தாங்க. பெர் ஸ்கொயர் ஃபீட் 1500 ரூபான்னு லான்ச் பண்ணி சேல் பண்ணியிருந்தாங்க. ஆஃப்டர் 3 வருஷம் கழிச்சு இந்த இடத்துல இப்போ ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பெர் ஸ்கொயர் ஃபீட் 3400 ரூபான்னு போய்கிட்டு இருக்கு. ஸோ எந்த அளவு க்ரோத் ஆயிருக்குன்னு பாருங்க. கிட்டத்தட்ட வந்து 2500 ரூபா வரைக்கும் இந்த இடத்துல வெறும் 3 வருஷத்துல பெர் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு க்ரோத் ஆயிருக்கு. இந்த ப்ராஜெக்ட் பக்கத்துல குட் எர்த் ஸ்கூல் லொக்கேட் ஆயிருக்கு, சாய்ராம் இன்ஜினியர் காலேஜ் லொக்கேட் ஆயிருக்கு. ரொம்ப ரொம்ப முக்கியமா Dhanalakshmi engineer college just walkable டிஸ்டன்ஸ்லேயே உங்களால் ரீச் பண்ணிக்க முடியும். இன்னொரு சூப்பரான விஷயம், இது வந்து சோமங்கலம் போகக்கூடிய ஒரு ஆன் ரோட்ல தான் இந்த ப்ராஜெக்ட் லொக்கேட் ஆயிருக்கு. அப்படியே நமக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வந்து நடுவீரப்பட்டோட பஸ் ஸ்டாண்டுமே லொக்கேட் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களால் இந்த ப்ராஜெக்ட்ல இருந்து நான் அதிகபட்சமாக சொல்கிறேன், ஒரு 20 நிமிஷம் டைமிங் டிஸ்டன்ஸ்ல உங்களால் தாம்பரத்தை ரீச் பண்ணிக்க முடியும். கிலோமீட்டர் வைஸ்ன்னு பார்க்கும்போது 9 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல தான் தாம்பரம் லொக்கேட் ஆயிருக்கு. அதே மாதிரி இந்த சைட் பார்த்தீங்கன்னா உங்களால் மணிமங்கலம் வெறும் 3 கிலோமீட்டர்ல ரீச் பண்ணிக்க முடியும். மண்ணிவாக்கம், அதாவது ரூபி பில்டிங், அந்த ரூபி பில்டிங் வந்து ஒரு 8 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல தான் லொக்கேட் ஆயிருக்கு. எதுக்காண்டி நான் இதெல்லாம் சொல்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இவங்களோட இன்னொரு ப்ராஜெக்டை நான் ஒரு வீடியோ எடுத்துட்டு வந்திருக்கேன். உங்களுக்கு மண்ணிவாக்கத்தில் பெர் ஸ்கொயர் ஃபீட் 5000 ரூபா 5500 ரூபான்னு போய்கிட்டு இருக்கு. அங்கே கம்பேர் பண்ணும்போது இந்த ப்ராஜெக்டை கம்பேர் பண்ணீங்கன்னா பெர் ஸ்கொயர் ஃபீட் உங்களுக்கு 2000 ரூபா ஆஃபர்ல கிடைக்குது. தாம்பரத்தை கம்பேர் பண்ணும்போது இந்த ப்ராஜெக்டை கம்பேர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பெர் ஸ்கொயர் ஃபீட் 4000 ரூபா வரைக்கும் ஆஃபர் கிடைக்குது. இந்த ப்ராஜெக்ட்ல ஒரு பிளாட் வெறும் 23 லட்ச ரூபா இருந்தா உங்களால வாங்கிக்க முடியும். ஒரு 2 BHK individual உள்ள நல்ல குவாலிட்டியில வெறும் 38 லட்ச ரூபாய்க்கு இந்த இடத்துல கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி தந்துட்டு இருக்காங்க.
வந்தாச்சு Chennai's biggest property expo. Chennai's top 50 real estate companies இந்த எக்ஸ்போல பார்ட்டிசிபேட் பண்றாங்க. இதுல plots, villas, apartments, farm house and farm லேண்ட்ஸ்னு all kind of ப்ராப்பர்ட்டிஸுமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஜஸ்ட் 5 lakhs இருந்து 5 crores வரைக்குமே உங்களுக்கு ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே ஷோகேஸ் பண்றாங்க. So coming 5th and 6th of April எல்லாருமே இந்த எக்ஸ்போல பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. இந்த எக்ஸ்போ எங்க நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா ஓல்டு பல்லாவரம்ல 200 ஃபீட் ரேடியல் ரோட்ல அருள்முருகன் டவர்ஸ்ல தான் கண்டக்ட் பண்றாங்க.
ஹாய் கைஸ், நான் உங்கள் வாசிம். இந்த ஏரியாவில் எக்கச்சக்க ப்ராஜெக்ட் நம்மளே பர்சனலாக ரிவ்யூ பண்ணியிருக்கோம். ஆக்சுவலி இப்போ நம்ம வீடியோ போட போகிற கம்பெனியோட ஒரு ப்ராஜெக்டை ரிவ்யூ பண்ணி தான் நம்ம அனதர் ப்ராஜெக்ட்கே வந்திருக்கோம். இந்த ப்ராஜெக்ட் எக்ஸாக்டாக எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருக்குமே ஃபெமிலியராக தெரியக்கூடிய தாம்பரம் நடுவீரப்பட்டில் தான் இந்த ப்ராஜெக்ட் லொக்கேட் ஆயிருக்கு. இந்த ப்ராஜெக்டை நம்மளை ரிவ்யூ பண்ண கூப்பிட்டுருக்கவங்க வந்து ஹைடெக் ஹவுசிங் அண்ட் ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராஜெக்ட் வந்து ஹைடெக்கோட ஓன் ப்ராஜெக்ட். இந்த ப்ராஜெக்டோட நேம் பார்த்தீங்கன்னா ஹைடெக் கார்டன். ஓவராலாக நீங்கள் பிளாட்டை பார்த்தீங்கன்னாலே தெரியும், ரொம்ப ரொம்ப சின்ன சைஸ் உண்டான ஒரு ப்ராஜெக்ட் தான்.
வெறும் 17 பிளாட் மட்டும்தான் இந்த இடத்துல இவங்க போட்டிருக்காங்க. ஆல்ரெடி இந்த 17 பிளாட்ல வந்து 7 பிளாட் வந்து ஆல்ரெடி சோல்ட் அவுட் ஆயிருச்சு. இன்னும் லான்ச் கூட பண்ணல. லான்ச்சுக்கு முன்னாடியே 7 பிளாட் வந்து சோல்ட் அவுட் ஆயிருச்சு. ஓகே, இப்போ லான்ச்சுக்கு முன்னாடி 7 பிளாட் சோல்ட் அவுட் ஆகுது. என்ன ரீசன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஏரியாவுடைய க்ரோத் தாங்க அதுக்கு முக்கியமான காரணமாக இருக்கும். எதுக்காண்டி க்ரோத் நான் முக்கியமான காரணம்னு சொல்றேன்டா, ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி இதே hitech housing and property just இங்கேருந்து ஒரு 600 மீட்டர் முன்னாடி ஒரு ப்ராஜெக்ட் லான்ச் பண்ணாங்க. பெர் ஸ்கொயர் ஃபீட் 1500 ரூபான்னு செல் பண்ணியிருந்தாங்க. அந்த ப்ராஜெக்ட் சோல்ட் அவுட் ஆயிருச்சு. ஸோ அதே இடத்துல இப்போ பெர் ஸ்கொயர் ஃபீட் 3400 ரூபான்னு போய்கிட்டு இருக்கு. நல்லா யோசிச்சு பாருங்க, வெறும் 3 வருஷம் தான் உங்களுக்கு பெர் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 2500 ரூபா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. எதுலையுமே இவ்வளோ பெரிய க்ரோத்தை உங்களால் பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு க்ரோத் ஆகிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு மெயினான ஏரியால தான் இந்த ப்ராஜெக்ட்மே லொக்கேட் ஆயிருக்கு. க்ரோத் ஆகிறதுக்கு இன்னும் அடிஷனலாக ரீசன் என்னன்னு கேட்டீங்கன்னா, தாம்பரத்தை 15 நிமிஷத்துல உங்களால் ரீச் பண்ணிக்க முடியும். தாம்பரத்தில் யாரெல்லாம் ஒரு பிளாட்டோ ஒரு வீடோ வாங்கணும்னு நினைச்சு மிஸ் பண்ணிட்டீங்களோ அவங்களுக்கு இது ஒரு சூட்டபிளான ப்ராஜெக்டாக இருக்கும். மணிமங்கலம் வெறும் 3 கிலோமீட்டர் 5 நிமிஷத்தில் ரீச் பண்ணிக்க முடியும். மண்ணிவாக்கம் ரூபி பில்டிங் உங்களுக்கு வந்து எல்லாருக்குமே ஃபெமிலியராக தெரியும். அந்த ரூபி பில்டிங் இங்கேருந்து எக்ஸாக்டாக ஒரு 7 to 8 kilometre. அதிகபட்சமாக அதேமாதிரி ஒரு 15 நிமிஷத்தில் உங்களால் ரீச் பண்ணிக்க முடியும். அப்படி மெயினான இடத்துல லொக்கேட் ஆயிருக்கனால தான் இந்த அளவு இந்த இடத்துல க்ரோத் ஆகிக்கிட்டு இருக்கு. ஓகே சார், நல்ல க்ரோத் இருக்கக்கூடிய இடம்னு சொல்றீங்க. ப்ராஜெக்ட்டுமே ரொம்ப சின்ன project, 7 plot already sold out ஆயிடுச்சுன்னு சொல்றீங்க. மினிமம் எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்ல இருந்து இப்போ நாங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்னு கேட்டீங்கன்னா, மினிமம் எல்லாராலையும் வாங்கக்கூடிய அளவுல 700 ஸ்கொயர் ஃபீட்ல இருந்து இங்கே ஒரு பிளாட் இவங்க சேல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், பெர் ஸ்கொயர் ஃபீட் ஒரு ரேட் 3400 ரூபான்னு சேல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுல நம்ம சப்ஸ்கிரைபருக்கு நெகோஷியபிளுமே இவங்க பண்ணி தருவாங்க. அப்படி பார்க்கும்போது உங்க கையில ஒரு 23 லட்ச ரூபா இருந்தா போதும், இந்த இடத்துல ஒரு 700 ஸ்கொயர் ஃபீட்ல ஒரு அழகான உங்களுடைய கனவு வீட்டு மனையை உங்களால தேர்ந்தெடுத்துக்க முடியும். இந்த இடத்துல இவங்க வீடு மட்டும் கட்டி தரலங்க, ஹைடெக் ஹவுசிங் அண்ட் ப்ராப்பர்ட்டிங்கிற பேருக்கு ஏற்ற மாதிரி இந்த இடத்துல இவங்க வீடுமே கட்டி சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு 2 BHK individual villa நல்ல குவாலிட்டியில வெறும் 38 லட்ச ரூபாய்க்கு இந்த இடத்துல இவங்க கட்டி தந்துகிட்டு இருக்காங்க. அவ்வளவு வேல்யூவா இருக்கக்கூடிய இந்த சைட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சோமங்கலம் போகக்கூடிய ஒரு ஆன் ரோட்ல தான் இந்த ப்ராஜெக்ட் லொக்கேட் ஆயிருக்கு. இந்த ப்ராஜெக்டோட அம்யூனிட்டிஸ் பாத்தீங்கன்னா நல்ல 30 ஃபீட்ல வந்து உங்களுக்கு சிமெண்ட் ரோடு போட்டிருக்காங்க. நிறைய இடத்துல வந்து பிளாக் டாப் ரோடு கொடுத்துருப்பாங்க. பட் இவங்க இன்னும் குவாலிட்டியா இருக்கணும் அப்படிங்கறதுக்காண்டி சிமெண்ட் ரோடு வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு காம்பவுண்ட் வால் கொடுத்துட்டாங்க, அவென்யூ ட்ரீஸ் ப்ரொவைட் பண்ணிட்டாங்க. முக்கியமான விஷயம், சைட் உள்ளக்கு இபியுமே வந்துருச்சு. ஸோ வந்து பேசிக்கா நீங்க இந்த இடத்துல ஒரு வீடு கட்டி குடியேறதுக்கு என்னென்ன வசதிகள் தேவையோ அந்த எல்லா வசதிகளையும் இவங்க ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. இந்த இடத்துல நீங்க உடனே வீடு கட்டி குடியேறிக்கலாம். காரணம், எக்கச்சக்க குடியிருப்புகளுக்கு மத்தியில இந்த ப்ராஜெக்ட்டுமே லொகேட் ஆயிருக்கு. அப்படி வேல்யூவான இடத்துல லொகேட் ஆயிருக்கிற இந்த ப்ராஜெக்ட் பக்கத்துல உங்களுக்கு வாக்கபிள் டிஸ்டன்ஸ் கூட சொல்லலாம். Good earth international school locate ஆயிருக்கு. இன்னும் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல உங்களுக்கு தனலட்சுமி இன்ஜினியர் காலேஜ் லொகேட் ஆயிருக்கு, சாய்ராம் இன்ஜினியர் காலேஜ் லொகேட் ஆயிருக்கு, கிரசன்ட் யூனிவர்சிட்டி ஈஸியா அக்சஸ் பண்ணிக்க முடியும். உங்களுக்கு வேலை வாய்ப்புன்னு எடுத்துட்டீங்கன்னா பக்கத்துல தாம்பரம் லொகேட் ஆயிருக்குல்ல, தாம்பரம் மெப்ஸ் உங்களுக்கு பெரிய செக்டாரே இருக்குது, வேலை வாய்ப்புக்கான செக்டாரே அங்கே இருக்குது. அதே மாதிரி பெருங்களத்தூர் ஸ்ரீராம் கேட்வே லொக்கேட் பண்ணிக்க முடியும். அதே மாதிரி வந்து உங்களுக்கு ஒரகடம் படப்பை அக்சஸ் பண்ணுறதுனால ஒரு சிப்காட்டே உங்களுக்கு லொக்கேட் ஆயிருங்கல்ல. வேலை வாய்ப்புக்கு இந்த இடத்துல எந்த ஒரு கவலையுமே இல்லை. இந்த இடத்துல ஒரு வீடு கட்டுறது மூலமாக உங்களால் ரொம்ப ரொம்ப ஈஸியாக ரெண்ட்டுமே ஜென்ரேட் பண்ணிக்க முடியும். ஓகே, அத்தியாவசிய தேவைகளை எந்த அளவு நம்மளால் நிறைவேற்றிக்க முடியும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் பக்கத்தில் தான், அதாவது வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் உங்களுக்கு நடுவீரப்பட்டோட மார்க்கெட்டே லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ வந்து உங்களுடைய அத்தியாவசிய தேவைகளை வந்து ரொம்ப ஈஸியாக அக்சஸ் பண்ணிக்க முடியும். நியர்பைல ப்ரைஸ் ரொம்ப கூட தாங்க. உண்மைக்குமே நான் சொல்ல போனால் நீங்கள் தாம்பரம்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா 7000 ரூபா 6000 ரூபாய்க்கு கம்மியாக பெர் ஸ்கொயர் ஃபீட் உங்களால் வாங்க முடியாது. மண்ணிவாக்கம் எடுத்துட்டீங்கனாலும் அந்த ஸ்கொயர் ஃபீட்டு கம்மியாக வாங்க முடியாது. மணிமங்கலத்திலையுமே இதோட ப்ரைஸ் கூட தான் போய்கிட்டு இருக்கு. ஆனால் அதுக்கெல்லாம் முன்னாடி ஒரு காம்பேக்டான ஒரு ப்ராஜெக்ட், அதுவும் உங்கள் பட்ஜெட்டில் வந்திருக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க. இவ்வளோ வேல்யூவாக இருக்கக்கூடிய இந்த ப்ராஜெக்ட்டை இவங்க டிடிசிபி அண்ட் ரெரா அப்ரூவலோட கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த ப்ராஜெக்ட்டை நீங்கள் ஃபேமிலியோட சைட் விசிட் பண்ண வரா இருந்தால் இவங்களே உங்களுக்கு ஃப்ரீ கேப் ஃபெசிலிட்டியுமே அரேஞ்ச் பண்ணி தராங்க. நீங்கள் ஒரு வீடோ ஒரு லேண்டோ வாங்குற எண்ணத்தில் இருந்தீங்கன்னா இறைவன் எங்கள் யூடியூப் சேனல் மூலமாக அந்த வாய்ப்பை உங்களுக்கு ஏற்படுத்தி தருவான். எண்ணம் போல் வாழ்க்கை. நன்றி, வணக்கம்.